எல்லாருக்கும் வணக்கம். அஹ் என்னோட பேர் கோவிந்தராஜ். நான் ஆசிரியராக பணியாற்றுறேன். இன்னைக்கு குமிழியம் ந- நன் மரங்களின் நண்பர்கள் அமைப்பு இந்த குறுங்காடு, அதாவது காடு அமைக்க, அதாவது ம- நந்தவனங்க தோட்டத்துக்கு வந்திருக்கிறோம். அஹ் பார்க்க போன முன்னாடி ஒரு நண்பருடைய பையனுக்கு பிறந்த நாளுக்கு மரக்கன்று வச்சாங்க. அப்போ வைக்கும்போது அப்போ நல்லா வெயில்லாம் ரொம்ப அதிகமாக இருந்தது. அப்போ வச்சு அப்புறம் தண்ணியெல்லாம் வச்சு நல்லா இப்போ இப்போ மழைக்கு நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு நல்லாவே. அந்த குளுமையே அதில் நல்லா தெரியுது, சிறப்பாகவே இருக்குது. இது இன்னும் நல்லா இது எல்லா இடத்துலையும் இதே போல் நம்ம எல்லாம் செய்யணும்னு கேட்டுக்கிறோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் நண்பர் பிரகாஷுக்கு வந்து ஆசிரியர் பணி கிடைத்துள்ளதால் ஆஹ் அவர் வந்து அந்த நினைவை ப- போராட்டும் விதமாக பாராட்டும் விதமாக மரக்கன்று நடுவதற்காக அழைப்பு விடுத்தார். மரங்களின் நண்பர்கள் அமைப்பு சார்பாக நம்ம வந்து ஒரு மரக்கன்று வச்சு அந்த இடத்த பார்வையிட்டு அந்த ஒரு பொழுதா கழிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாப்புல. அதனால நண்பர்கள் அனைவரும் வந்திருக்கோம். வந்துட்டு ஏறத்தாழ குமிழ் வனம்னு சொல்லி நமக்கு பின்னாடி இருக்கு. அது இந்த இடம் வந்து ஒரு பாலைவனம் போல காட்சி இருந்தது. ஒரு கிரிக்கெட் மைதானம் போ- கிரிக்கெட் மைதானமா தான் இருந்துச்சு. அரசுடைய இடமா இருந்தா கிரிக்கெட் மைதானமா இருந்தது. இந்த ஒரு ஆஹ், பாலைவனத்துல வந்து குமிழ் வனம் வைக்க வச்சாங்க. வச்சதுக்கு அப்புறம் ஏறத்தாழ இப்ப ரெண்டு வருடங்கள் ஆகுது. இப்ப பார்க்கும்போது ஏறத்தாழ ஒரு இருபது இருபத்தஞ்சு அடி வருஷத்துல வ- வளர்ந்துருக்கு. இந்த ரெண்டு வருஷத்துல இது வளர்ந்துருக்கு அப்படின்னா இதை நம்ம ஒரு பத்து அடி பதினஞ்சு அடி கேப்ல நம்ம போட்டோம்னா இது பத்து வருஷம் ஆகும் இந்த இந்த- இந்த ஹைட் வரதுக்கு. இந்த குறுங்காடு மெத்தேடுங்கிறது ஜப்பான் மியாவாக்கி மெத்தேடுன்னு சொல்லுவாங்க. ஆஹ் குறுகிய பரப்புல அதிகமான மரங்களை வந்து பல வகையான மரங்களை வைக்கும்போது குட்டை, நெட்டை மற்றும் ஆஹ் பருமன் மற்றும் ஆஹ் ஒல்லியான மரங்கள் வந்து போட்டி போட்டுக்கிட்டு அதோடைய சூரிய ஒளிக்காக மேலும் மேலும் வந்து வளர்ந்து அதோடைய தனித்திறனை வந்து ஆஹ் வெளிக்காட்டுறதுக்காக இதை பார்க்கும்போது ஒரு பிரமிப்பா, ஒரு பசுமையா, ஒரு பிரம்மாண்டமா இருக்கு. ஆஹ் பல வகையான மரங்களை வந்து இங்க பார்க்க பார்க்க முடியுது. இது வந்து ஒரு கண்காட்சி போல தோன்றுது. பாத்தீங்கன்னா இது பல மரத்தோடைய பேரே எனக்கே தெரியல, அதுதான் உண்மை. பாத்தீங்கன்னா இது ஒரு படிப்பகம் போல, இது வந்து ஒரு நூலகம் போல, ஆஹ் இது ஒரு ஆவணம் போல இந்த இடம் இருக்கு. இது ஒரு ஆவண கண்காட்சி போல உள்ளது. அதனால வந்து இந்த இடம் வந்து நமக்கு ஒரு அறிவை நமக்கு ஒரு ஆஹ் உற்சாகத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு பொழுதுபோக்கு அம்சம் மட்டும் இல்லாம ஒரு அறிவாயுதத்தை அஹ், பட்டை தட்டக்கூடிய இடமாவும் இது இருக்கு. எனவே இந்த இடத்துல வந்து இந்த அருமையான பொழுதை, மாலை பொழுதை கழித்ததுல நாங்க மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் விஜயகுமார். கள்ளங்குறிச்சி கிராமத்திலேருந்து வந்திருக்கேன். ஆசிரியரா பணிகளை வேலை செஞ்சுட்டு இருக்கேன். இன்னைக்கு வந்து நண்பர் செட்டி திருக்கோணத்திலேருந்து பிரகாஷ் வந்திருக்கிறாரு. இன்னைக்கு அவரை அழைச்சிட்டு வந்தா மிகவும் மகிழ்ச்சியா இருக்கு. ஒரு ஆசிரியர் பணி விரைவில் வந்து பள்ளியில், அரசு பள்ளியில் ஆசிரியரா சேர போறாரு. மிக்க மகிழ்ச்சி. அதோட ஞாபகமா இந்த ஒரு நந்தவனத்துக்கு அழைச்சிட்டு வந்தோம். மிகவும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நண்பர் அழைச்சிட்டு வந்தது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறாப்ல. அவங்க கிராமங்கள்லயும் இது மாதிரி நாங்க வைக்கணும்னு ஆசைப்படுறாப்ல.
அதிக தடவை இங்க நாங்க வந்துட்டு இருக்கோம். எங்க நண்பர்கள் சர்க்கிள்ல நிறைய நண்பர்களை வந்து குறுங்காட்டுக்கு ஒரு பார்வையாளராக நாங்க அழைச்சிட்டு வர்றது எங்களுடைய ஒரு பொழுதுபோக்காவே இருக்கு. இன்னைக்கு நண்பர் வந்தது மிகவும் மகிழ்ச்சி.
சார், இப்போ அரியலூரை பார்த்துக்கிட்டிங்கன்னா வெறுமை சிமெண்ட் ஃபேக்டரி அதிகமாக இருக்குது. அரியலூர் மாவட்டத்தில் எங்கேயுமே மரங்கள் வந்து அதிகமாக இல்லை, சுற்றுச்சூழல் அதிகமாக மாசுபட்டிருக்கு. அதனால அரியலூர் மாவட்டத்தில் ஒவ்வொரு கிராமத்துலேயும் படிச்சுக்கிட்டு இருக்கிற பசங்கள்லேருந்து காலேஜில் உள்ள பசங்க வரைக்கும் ஒவ்வொரு கிராமத்துலேயும் இதே மாதிரியே ஒரு காடுகள் அமைப்பை ஏற்படுத்தி அமைச்சா நல்லா இருக்கும். கிராமமும் நல்லா பசுமையாக இருக்கும், சுற்றுச்சூழலும் நல்லா இருக்கும், தூய்மையான காற்று கிடைக்கும், நல்லா ஆக்சிஜன் கிடைக்கும், நல்லா மழை வளம் பெறும், நல்லா இயற்கை வந்து செழிப்பாக வளரும், விவசாயம் நல்லா செழிச்சு வளரும். இது அன்புடன் நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த அரியலூர் மாவட்டத்தை ஒரு பசுமையாக்கணும்.
இந்த மாதிரியான குறுங்காடு அப்படிங்கிறது ஒருத்தர் மட்டுமே முயற்சி செஞ்சாலும் முடியாதுங்க. எல்லாருமே மெனக்கிடணும். வந்தோம் பார்த்தோம் போனோம் அப்படிங்கிறதோடு மட்டும் இருக்கக்கூடாது. அவங்கவுங்களும் அவங்கவுங்களுடைய கிராமத்துல வந்து பாத்தீங்கன்னா, நீங்க கிராமத்துல இட வசதி எவ்வளவோ இருக்குது, ஒரு சின்ன இடம் இருந்தா கூட போதும், அதுல ஒரு மரக்கன்றுகளை நட்டு வச்சு உருவாக்கி நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாளைக்கு ஒரு கண்ணு நட்டு வச்சு நம்ம வந்து பாத்தீங்கன்னா இயற்கையை பராமரிக்கலாம். இது இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து பாத்தீங்கன்னா தங்களுடைய பொழுதை வெவ்வேறு வகையில நிறைய கழிக்கிறாங்க. அதெல்லாம் கொஞ்சம் மறந்துட்டு இந்த மாதிரியான மரக்கன்று வளர்க்கறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா முக்கியத்துவம் கொடுக்கலாம். தனி ஒரு மனுஷன் மட்டுமே போராடி இருந்தா எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வாகாதுங்க. எல்லாரும் ஒண்ணு சேர்ந்தாதான் சில பிரச்சனைக்கு வந்து பாத்தீங்கன்னா தீர்வாக முடியும். இன்னைக்கு நம்ம அரியலூர் மாவட்டத்துல பார்த்தோம்னா எக்கச்சக்கமான தொழிற்பேட்டைகள் நிறைய உருவாயிடுச்சு. நிறைய காசு மாறு காற்று மாசுபாடு நிறைய உருவாக ஆரம்பிச்சிருச்சு. இதெல்லாம் தடுக்கணும்னா பார்த்தோம்னா மரம் வளர்த்தா மட்டும்தான் நம்மளால சரி செய்ய முடியும். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா காற்று மாசுபாடு நிறைய ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. எல்லாரும் அவங்கவுங்க பகுதியில இந்த குறுங்காடுகள் அப்படிங்கிறத அமைச்சு ஓரளவுக்கு நம்ம வளர்க்க ஆரம்பிச்சா மட்டும்தான் நம்ம சுற்றுச்சூழலை நம்மளால பாதுகாக்க முடியும். சரிங்களா? இது இளைஞர்கள் நீங்க தான் வந்து பாத்தீங்கன்னா முன் வரணும். யாராவது ஒரு முன்மாதிரி இருப்பாங்க, அவங்கள எடுத்துக்க வேண்டியதான். இப்ப நம்மளுடைய மரங்களின் நண்பர்கள் அமைப்பு ஐயா இருக்கிறாங்க. எந்த ஒரு சந்தேகமா இருந்தாலும் இவங்கள தான் வந்து கேட்கலாம். இந்த குறுங்காடு அமைக்கணும்னா எப்படி அமைக்கிறது, இதுக்கான இட அமைப்பு எவ்வளவு தேவைப்படும், எவ்வளவு கண்ணு வச்சோம்னா எவ்வளவு வந்து வளர்க்க முடியும், எவ்வளவு நாள்ல வந்து பாத்தீங்கன்னா மரங்கள் வேகமா வளர செய்யும், இதுக்கு நிறைய ஆலோசகர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதெல்லாம் கேட்டுக்கிட்டு வந்து பார்த்தோம்னா ஒவ்வொரு பகுதியிலும் கிராமப்புறத்துல வந்து பாத்தீங்கன்னா செய்ய ஆரம்பிச்சோம்னா ஓரளவு நம்ம வந்து பாத்தீங்கன்னா இயற்கையோட இயற்கையா நம்ம வாழ ஆரம்பிக்கலாம். இல்லைன்னா இயற்கைக்கு எதிராக தான் பல சிக்கல்களை நம்ம சந்திக்கிற மாதிரி வரும். இப்பவே ஆல்ரெடி நம்ம நிறைய பாத்துக்கிட்டு இருக்கிறோம். காசு தண்ணி காசு கொடுத்து வாங்குற மாதிரி நாளைக்கு காத்தையும் காசு கொடுத்து வாங்குற மாதிரியான சூழ்நிலை நிறைய உருவாகும். அது உருவாகிறதும் உருவாகாம இருக்கிறதும் நம்மளுடைய இளைஞர்கள் கையில தான் இருக்கு. சோ அதை நம்ம தான் வந்து பாத்தீங்கன்னா மாத்தி அமைக்கணும். இளைஞர்களே எல்லாருமே முழிச்சுக்கோங்க. இயற்கையை பாதுகாப்புறதுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவோ முன்வர முடியுமோ முன்வருங்க. நன்றி.
நீ நீ பள்ளிக்கூடத்துக்கு போறோம்ல, உன்னை தவிர மற்ற பாத்தியார் எத்தனை பேர் உலகத்துக்கே.